எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப ஈஸியாகவும் ஒரு தக்காளி தொக்கு செய்ய போகிறேங்க. இதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காதுங்க, ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் மட்டும்தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். 100 ml வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு தட்டி வச்சுருக்கேங்க. கூடவே உங்கள் காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாய். ஏன்னா இதில் நம்ம மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறது கிடையாது, வெறும் இந்த பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தாங்க. இது நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கணும் எண்ணெயிலேயே. இப்போ தக்காளி போட்டுக்கலாங்க. இப்போ நான் 1 கிலோ தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு நிறைய நிறைய பொருளும் தேவையில்லைங்க, ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா மேஷ் ஆகணுங்க. இது நல்லா வதங்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சிச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இன்னும் நல்லா மசியணுங்க. இன்னும் நல்லா மேஷ் ஆகணும். அப்போ தான் வந்து தொக்கு வந்து நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும்ங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிருக்கணுங்க. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஈஸியான தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.